மித்ராவின் kuviyamidum nesam, அத்தியாயம் 3. கதிரேசன் ஊரை விட்டு விரட்டியதால் மட்டும் தலையசைத்து வந்துவிடவில்லை மனோகர். அப்படி ஒன்றையும் இவன் தந்தை கிழித்த கோட்டை தாண்டாத தனையனும் இல்லை. இவனுக்கு இவன் கேமராவை சரி செய்ய வேண்டிய முக்கிய தேவை இருந்தது. ஆகையால் தான் உற்சாகமாக ஊரை விட்டு வந்துவிட்டான். இப்போதோ அது முடியாதாகி என்ற பின் புதிதாக ஒன்றை வாங்கும் திட்டம் இருந்தது. இங்கும் சரி அங்கும் சரி இரு வீட்டிலும் கேட்டால் கிடைத்துவிடும். ஆனால் இந்த முறை சொந்த உழைப்பில் வாங்க வேண்டுமென வைராகியமாக இருக்கிறான். தன் தந்தை சொல்லி காட்டிய ஒரு சொல்லில் உடைந்த கேமராவோடு இவன் உள்ளமும் உடைந்து போய்விட்டது. அதனால் தான் தந்தை வேலைக்கு அனுப்பி வைக்கும்படி அத்தை வீட்டில் சொல்லியிருக்க அதற்கும் தலையாட்டி விட்டு செல்கிறான். ஊரிலிருந்த போது இவர்கள் நிலத்திலும் அனைத்து தொழில் இடத்திலும் பணியாட்களோடு இணைந்து வேலை செய்திருக்கிறான். ஆனால் ஒரு நாள் முழுக்க ஒரு இடத்தில் இருந்ததே இல்லை. நினைத்த நேரத்திற்கு இருக்கும் இடத்தில் கிடைக்கும் வேலைகளை முடித்து விடுவான். அதுவும் போக பாதி நாள் புகைப்பட கருவியோடு தான் காடு மலை என சுற்றி வந்தே கழிந்துவிடும். யாரும் இவனை கட்டாயப்படுத்த மாட்டார்கள், இவனும் கட்டுப்பட மாட்டான். அப்படியே பழக்கமாகி போனதால் மனோவிற்கு வெளியிடத்தில் வேலைக்கு செல்வது வேப்பங்காயாய் கசந்தது. ஏனோ வேலைக்கு சென்றாலும் இவனால் ஒன்றும் முடிவதில்லை. ஏதோ மனதிற்கு பிடிக்கவில்லை, சலிப்பு தட்டி விடுகிறது. 2 வாரத்திற்கு மேல் வெறுப்பே உதித்து விடுகிறது. முழு அர்ப்பணிப்போடு செய்யும் வேலை மனதிற்கு பிடித்ததாக இருந்தால் மட்டுமே சுமையாக தெரியாது. போட்டோகிராஃபராக வேலை தர்ஷன் காட்டிய பாதை சரியானதாக தான் தோன்றியது. அதுவும் இந்த துறைக்குள் இவன் கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகம் இருக்க ஆர்வமும் ஆசையும் பேயாட்டம் போட்டது. வேலைக்கு ஊதியம் கிடைக்கும், தேவையானவற்றையும் கற்றுக்கொள்ள இயலும். மேலும் சில மாதங்கள் சேமித்தால் நினைத்தபடி புதிய புகைப்பட கருவியும் வாங்கிக் கொள்ளலாம். ஆக ஒரே கல்லில் 3 மாங்காய் என்று நினைக்க இப்போதோ பசியாக உணர்ந்தான். அதுவும் இன்று சிவன்யாவின் ஸ்டூடியோவை பார்த்து வந்ததிலிருந்து மனம் ஒரு நிலையில் இல்லை. ஓ பேபியை நோக்கியே ஓடியது. சிவன்யாவின் நினைவு வர சொல்லில் வடிக்க முடியாத நமைச்சல், தகதகவென எரிச்சல். அவள் என்ன தன்னை வேண்டாம் என்பது, அங்குதான் வேலை செய்வேன் உறுதியான முடிவில் இருந்தான். இரவு உணவிற்கு பின் தொலைக்காட்சி முன் வரவேற்பறை சோஃபாவில் அமர்ந்திருந்தான் மனோகர். அருகே அலைபேசியோர் மலரோடு குறுஞ்செய்தி உரையாடலில் இருந்த தர்ஷனை கண்டுவிட்டு இடித்தபடி நெருங்கி அமர்ந்தான். உனக்கு கொஞ்சம் உறுத்தலையாடா? ஒரு சிங்கிள் சிங்காரம் பக்கத்துல இருக்காங்கிற நினைப்பே இல்லை. அதுவும் அவளுக்கு தம்பி வேற. என்னை பக்கத்துல வச்சுக்கிட்டே 24 மணி நேரமும் ஜொல்லு ஊத்தி காதல் பயிரை வளர்க்குறியேடா என சீண்டினான். தர்ஷன் அதை அப்படியே ஒளிப்பதிவாக்கி உடனுக்குடன் மலருக்கு அனுப்பி வைத்தான். கவனித்து விட்ட மனோ, டேய் சகுனி என்றவாறு பதறி எழுந்தான்.
அதே நேரம் மலரோ காணொளி அழைப்பில் வந்துவிட இவர்கள் கச்சேரி ஆரம்பமானது. தம்பி என்றும் பார்க்காது மலர் பில்லி பில்லி என பிழிந்து விட்டாள். செவிகளில் ரத்தம் வருகிறதா என தொட்டு பார்த்து கொண்டே மனோகரை கண்டு தர்ஷன் வெடித்து சிரித்தான். வேறு வழியே இன்றி பாவம் பார்த்த தர்ஷன் இடையில் புகுந்து மனோகரை காப்பாற்றி விட்டான். நிமிர்ந்து பார்த்த மனோ முறைக்க சிரிப்புடன் கெத்தாக காலரை தூக்கிவிட்ட தர்ஷன், பார்த்தியா என் செல்வாக்கு என்னன்னு பெருமை பாடிக்கொண்டான். அடே தர்ஷன், இந்த பெருமை பீத்தலெல்லாம் மலர்கிட்ட மட்டும்தானா? சிவன் கிட்ட முடியுமா? அவ்வளவுதான் அவகிட்ட உன் வார்த்தைக்கு மரியாதை? இலக்காரமாக வினவினான். என்ன என்னை சீண்டி விட்டு காரியம் சாதிய பார்க்குறியா? நான் சிக்க மாட்டேன்டா. உஷாரான தர்ஷன் எழுந்து கொள்ள அவன் கரத்தை பிடித்தான் மனோ. டேய், நான் ஒரு செல்லம் வெள்ளம் தானே, நான் பாவம் இல்லையா? எனக்கு இந்த வேலை வேணும்டா. மனோ கொஞ்சி கெஞ்ச தர்ஷனுக்கு ஒரு நொடி உள்ளம் பாகாய் உருகியது. ஆனால் சிவன்யாவை நினைக்க ஒரு மிகச்சியும் உருண்டு எழுந்து வந்தது. கரத்தை உருவி கொண்டவன், இந்த அறிவு அவகிட்ட வாயடிக்கும் போது எங்க போச்சு? ஆளை விடுடா ஹாப்பாயில். மனோவின் வளைவில் சிக்காது நழுவி ஓடினான். ஏமாற்றத்தோடு பற்களை கடித்த மனோ வேறு வழியின்றி யோசித்தபடி தலையை சொரிந்தான். கிழக்கில் எழுந்த கதிரவன் நடைப்பயிற்சியை முடித்து மேற்கில் மறைந்திருக்க ஓர் நாள் முடிந்திருந்தது. சந்திரன் உதயமாகி மிளிரும் இருள் பூசிய நேரம். படுக்கையில் விழுந்த தர்ஷனுக்கு சிவன்யாவிடமிருந்து அழைப்பு வந்தது. நாளையிலிருந்து மனோகரை வேலைக்கு அனுப்பும்படி கூறினாள். நம்ப முடியாத உறக்கத்தில் இருந்த மனோவை உலுக்கி சந்தோஷமாக உரைத்தான் தர்ஷன். என்னவோ கதை கேட்பது போல் தலையாட்டிய மனோகர் உதடுகளில் உதித்த வெற்றி புன்னகையோடு மீண்டும் உறங்கி போனான். காலையில் கிளம்பியவன் கண்ணாடியின் முன்னின்று தனது தோற்றத்தையே ஆராய்ந்து பார்த்தான். அவ்வழியாக கடந்து சென்ற காயத்ரியை கண்டு, அத்த இங்கே வா என்று அழைத்து முன்னிற்க வைத்து, நான் பார்க்க எப்படி இருக்கேன் என்றான். இப்படியும் அப்படியுமாக உடலை வளைத்து காட்டி குஸ்தி பயில்வான் போல் புஜங்களையும் உயர்த்தி காட்டி கேட்டான். காலை நேர பரபரப்பில் இருந்த காயத்ரி மனோவின் கன்னங்களை தொட்டு வலித்து இதழ்களில் ஒற்றிக்கொண்டு, உனக்கென்னடா, நீ மன்மத ராசாரடா என கொஞ்சி விட்டு சென்றால். எப்போதும் அண்ணன் மகன் அவருக்கு அழகன்தான். மனோகர் மீண்டும் கண்ணாடியில் தன் பின்பம் பார்த்தான். குறையென குறிப்பிட்டு சொல்ல எதுவும் இல்லை. பெயரைப் போலே மன்மதனாகத்தான் இருந்தான். அவன் பார்வைக்கு 5 அடி 8 அங்குலம் அதீத சதைப்பற்று எங்குமின்றி உயரத்திற்கேற்ற உடல்வாகோடு வயதுக்கேற்ற வனப்போடு கச்சிதமாக இருந்தான்.
செல்லத்திற்கும் செல்வத்திற்கும் வளர்ந்தவன் என்பதை மேனியின் பளபளப்பு எடுத்து காட்டும். உதட்டிலே எப்போதும் உறைவிடமாக கிடக்கும் குறுநகை, கருகருவென கற்றையான கேசம், பரந்த நெற்றி, குறும்பும் துருதுருப்பும் வழியும் வெளி, கூர்நாசி போதும் என்னும் அளவிற்கு மீசை, பார்வைக்கு நம்பிக்கையான முகம். மனோவிற்கு அவன் தோற்றம் பார்க்க திருப்தியாக இருந்தது. இப்படி இருக்கும் தன்னை பார்த்தா சுள்ளான் என்றால் அவள் கண்ணில் தான் கோளாறு இருக்க வேண்டும் சளைத்து கொண்டான். எடுத்துவிட்ட தாடியை மீண்டும் வளர்க்க வேண்டும், நாளையிலிருந்து தினமும் ஜிம்முக்கு செல்ல வேண்டும் என்ற உறுதியோடு கிளம்பி கீழே வந்தான். சரியாக அப்போதுதான் தர்ஷன் அவனின் இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டிருக்க பாய்ந்து வந்து குறுக்கே வந்து நின்றான் மனோகர். அடாவடியாக இவன் வண்டியை பறிக்க, அப்ப நான் எப்படி ஆபீஸ் போக புலம்பினான் தர்ஷன். போயே தெருமுக்குள்ள நில்லு, உங்க கம்பெனி கேப் வரும், அதுல போ. புது மாப்பிள்ள வெயில் அலையக்கூடாது தங்கம், போங்க போங்க என்றபடி வண்டியை இயக்கினான் மனோ. அடே, ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350 நான் ஆசாசையா வாங்கினதுடா. தர்ஷன் பதற, பரவாயில்ல, உன் மாமனார்கிட்ட வாங்க போற சீர்வரிசை லிஸ்டில் இதையும் சேர்த்துக்கோ என்றவன் பறந்து மறைந்து போனான். சுட்டு விரலில் சாவியை சுழற்றியபடி உற்சாகமாக ஓ பேபி ஸ்டூடியோவிற்குள் நுழைந்தான் மனோகர். வரவேற்பில் அமர்ந்திருந்த பெண்ணை கண்டதும் குட் மார்னிங் சேச்சி வசீகர புன்னகையோடு முன்வந்து நின்றான். இப்போ உங்க பேர் சொல்லலாமே, இனி நானும் இங்கே தான் ஒர்க் பண்ண போறேன். நான் பாஸ் கூப்பிட்டு வேலை கொடுத்து இங்கே இருக்காங்க அப்படின்னா என் பவர் என்னன்னு பார்த்துக்கோங்க. தன்னை பேசவிடாது வளவளத்து கொண்டிருந்தவனை வாஞ்சனையாக பார்த்திருந்தவளின் இதழ்களில் மென்னகை உதித்தது. இன்பமாக பதில் வணக்கம் உரைத்தவர் I am Madhavi என தன்னை அறிமுகம் செய்து கொள்ள, நான் மனோ, மன்மதன் மனோ. இவனும் தன்னை முறையாக அறிமுகம் செய்தான். மன்மதன் உன் பேரா இல்லை வாங்கின பட்டமா? சிரிப்போடு கேலியாக கேட்க கலகலவென சிரித்தான் மனோகர். நல்லா தமிழ் பேசுறீங்களே வியப்பும் பாராட்டுமாக உரைக்க, இங்கிலீஷ் தவிர இந்தியன் லாங்குவேஜ் 4 பேசுவேன், அதனால தான் இப்படி இருந்தோம் இந்த வேலை எனக்கு கிடைச்சது என்றபடி எதையோ உயர்த்தி காட்டியது போன்று தெரிந்தது. இடையில் இருக்கும் நேசியை தாண்டி மனு எட்டி பார்க்க அப்போதுதான் அது ஒரு ஊன்றுகோல் என புரிந்தது. ஓ என்றவனின் குரலில் இப்போது கொஞ்சம் மரியாதையும் அன்பும் வெளிப்பட அவன் புன்னகை மேலும் விரிந்தது. மாதவி திருமணம் முடிந்து விவாகரத்து பெற்றுவிட்ட பெண். விபத்து ஒன்றில் காலில் சிறு குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளி பெண் அவர் தேவைக்கான வேலைக்கு வந்திருக்க சிவன்யாதான் தான் இந்த வேலையை கொடுத்து நிறைவான ஊதியமும் கொடுக்கிறாள். மனோவின் வசியத்தால் இருவருக்கும் இடையில் ஒரு நல்ல உறவு சட்டென துளிர்த்தது, அரும்பத் தொடங்கியது.
இருவரும் பேசியபடியே இருக்க சடாரென ஸ்டூடியோவின் கதவினை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் ஷிவி. அவளை பார்த்ததும் நொடிப்பொழுதில் இருவரும் மௌனமாக்கினர். முதலாளியோடு வம்பு வேண்டாம், வேலை முக்கியம் என பொறுப்பாக நினைத்திருந்தான் மனோ. ஆகையால் அவனாகவே ஓர் அடி முன்வந்து காலை வணக்கம் தெரிவிக்க சிவியோ கண்டுகொள்ளாது வெளிக்கதவு வழியாக வெளியேறி போனாள். மீண்டும் அவள் காட்டிய அலட்சியத்தில் இழுத்து பிடித்து பொறுமை போக இவனுக்கு சுருக்கென ஏறியது. சிவன்யாவிற்கோ காலையிலே இவனோடு பேசி தலைவலியை வாங்கிக் கொள்ள விருப்பமில்லை. சிவன்யாவை தவிர ஏற்கனவே பணியில் இருந்த ஷாகிர், ஜெனி இருவரோடும் இவனாகவே சென்று அறிமுகமாகிக் கொண்டு நட்பும் ஏற்படுத்தி கொண்டான். மனோ வந்ததிலிருந்து ஸ்டூடியோவிற்குள் தான் வளைய வந்து கொண்டிருக்கிறான். அவர்களோடு இவனையும் சேர்த்து கொண்டனர். ஆனால் இவனுக்கு என்ன வேலை என யாரும் எதுவும் சொல்லவில்லை. சிவன்யாவும் அவர்களுக்கு எந்தவித அறிவிப்பும் கொடுக்கவில்லை. எடிட்டிங் அறையில் கணினி முன் அமர்ந்திருந்த ஜெனி வேலையாக இருக்க அடுத்த இருக்கையில் இவளை வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்தான் மனோ. இடையில் நீண்ட பெரிய மேசை இருக்க அதன் மறுபுறம் அமர்ந்திருந்த சாகர் கிளையண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஆல்பம் ஒன்றை அழகாக பேக்கிங் செய்து கொண்டிருந்தான். Sagar, one cup of coffee please. நெற்றியோரம் வருடியபடி குரல் மட்டும் கெஞ்ச வேண்டினாள் ஜெனி. அந்த நொடி சாகரை விடவும் முந்திக் கொண்டு எழுந்தான் மனோகர். நான் கொண்டு வரேன், இருங்க இருங்க என்றபடி வெளியேறியவன் காஃபி வெண்டிங் மிஷினை நெருங்கினான். ஸ்டூடியோவின் ஹால் பகுதியில் ஒரு ஓரம் பெரிய மேசையோடு அனைத்தும் இருந்தது. அதன் எதிரே நீண்ட சோஃபாவும் ஆங்காங்கு பல வண்ணங்களில் மெத்திருக்கைகளும் இருந்தது. மேசையை ஒட்டிய கண்ணாடி கதவிற்கு வெளியே பால்கனி, அங்கு 3 மெத்திருக்கைகளும் எதிர்ப்புறம் ஒரு மூங்கில் ஊஞ்சலுமாக இருந்தது. தரையிலும் பசுமை நிறத்தில் புல் போன்ற விரிப்பு, தொங்கும் தொட்டிகளில் செடிகளோடு குளுமையாக இருந்தது அவ்விடம். ஜெனிக்கு மட்டுமன்றி தனக்கும் ஒரு காஃபியை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தான் மனோ. அவள் மேசையில் வைத்தவன் தனது காஃபியை உறிஞ்சியபடியே, இந்த காஃபி நல்லாவே இல்லை, கீழே ஃப்ரீயாக இருந்தால் வாங்கலேன், ஒரு காஃபி ஷாப் இருக்கு, போயிட்டு வரலாம் என அழைத்தான். ஜெனி நிமிர்ந்து மனோவை பார்த்தால் இதழ்களில் இளநகை தாண்டவமாட முகம் மலர்ந்திருந்தாள். மெல்லிய குரலில் மனோ என அழைத்தவள் தனது இடது கைவிரல்களை உயர்த்தி காட்டினாள். அதில் மோதிர விரலில் தங்க மோதிரம் ஒன்று மிளிர அதிலும் பதிக்கப்பட்டிருந்த பெயரில் இது அவளின் திருமண மோதிரம் என உரைத்தது. சட்டென மனோவின் முகம் காற்று போன பலூனாகி போனது. ஜெனி மெல்லியதாக புன்னகைக்க கலகலவென சிரித்த சாகர், 6 வயசு பாப்பா ஸ்கூல் போயிட்டு இருக்கா என்றான் கூடுதல் தவறுதலாக. பின்னந்தலையில் தட்டி கொண்டு சிரித்த மனோவும், ஆக மொத்தம் இங்க யாரும் சிங்கிளா இல்லையா இறங்கிய குரலில் சோக கீதம் வாசித்தான். ஏன் இல்லாம நம்ம சாகர் இருக்கானே. ஜெனி நக்கல் அடிக்க, ஐயோ நான் அப்படிலாம் இல்லைங்க பதறி போனவனாய் நடித்து காட்டினான் சாகர். அதில் மூவருமே கலகலத்து சிரித்தனர். இவர்கள் சிரிப்பொலி சிவியின் அறை வரைக்கும் சென்றது. இந்த மன்மதனுக்கு இவ்வளோ பெரிய மாநகர்ல ஒரு பொண்ணு இல்லாம போச்சே, ச்சே, வெக்கம் வேதனை அவமானம் வாய்விட்டு புலம்பியபடியே எழுந்தான். புண்பட்ட நெஞ்சை மீண்டும் ஒரு குழம்பியை ஊற்றி ஆற்றச் சென்றான் மனோகர். இந்த ஸ்டூடியோவையே செல்வச் செழிப்பு நிறைந்த வீடு போன்று அத்தனை வசதிகளோடும் இருக்க இந்த சுகவாசிக்கு சொல்லவும் வேண்டுமா? நன்றாக அனுபவித்தான். சில நிமிடங்களில் சிவி காஃபி எடுக்க வர மனோவை கண்டு கொண்டாள். பால்கனியில் குழந்தைகளுக்கான கரடி பொம்மை ஒன்றை மடியில் வைத்துக்கொண்டு மெத்திருக்கையில் சரிவாக அமர்ந்தபடி ஒரு கையில் காஃபி கோப்பை மற்றொரு கையில் அலைபேசியோடு இருந்தான். அதிலும் விதவிதமான செல்ஃபிகளை கிளிக் செய்து அதை நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தான். நடுவில் இருக்கும் கண்ணாடி கதவையும் மறந்து கையில் இருக்கும் காஃபி கோப்பையும் அவன் மீது எரித்துவிட துடித்தன இவள் கரங்கள். இவன் என்ன எங்க மாமியார் வீட்டு விருந்துக்கா வந்திருக்கான்? மனதில் புகைந்தபடி மீண்டும் தன்னறைக்கு நுழைந்து கொண்டாள் சிவி. முதல் நாள் இவனின் பேச்சையெல்லாம் தூசி போல் தூக்கி எறிந்தவள் இவன் வெளியேறிய 5 நிமிடத்தில் மறந்து போயிருந்தாள். ஆனால் இரவு தனுஜாவிடமிருந்து அழைப்பு வந்திருக்க வெகு நாட்களுக்கு பின் தோழிகள் இருவரும் பேசிக்கொண்டனர். நலம் விசாரிக்க பின் மைத்துனன் மனோகரை பற்றி பேச ஆரம்பித்தாள் தனுஜா. ஒரு நொடிக்கு சிவிக்கு யார் அவன் என்றுதான் தோன்றியது. அவள் பேச பேசத்தான் காலையில் வந்து சென்றவன் என்பது புரிய இவள் இப்போதும் அதே முடிவையே உரைத்தாள். தனுவோ விடாது மனோவை பற்றி அனைத்தையும் கூறி பொறுப்பு ஒன்றை கையில் கொடுத்தால் பொறுப்பாக பார்த்து கொள்வான் என்று புகழாரமும் பாடினாள். அவன் எடுத்த நல்ல புகைப்படங்கள் சிலவற்றை அனுப்பி வைத்தவன் உடன் அவன் எடுத்த புகைப்படங்கள் தொகுத்து நிறைந்திருக்கும் அவனின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் இணைப்பையும் அனுப்பி வைத்தாள். மனோ தனக்கு முக்கியமானவன் என்ற தனுஜா தங்கள் நட்பை காட்டி வாய்ப்பு கேட்டால் தர்ஷனிடம் மறுத்ததைப் போல் தனுவின் குரல் கேட்ட பின் ஸ்ரீயால் மறுக்க முடியவில்லை. சிவன்யாவால். சிவன்யாவிற்கு தர்ஷன் தனுஜா இருவரும் நெருங்கிய நட்புகள். குறிப்பிட்டு சொல்வதென்றால் இவர்கள் மட்டும்தான் அவளுக்கு இருக்கும் ஒரே நட்பும் உறவும். அது மட்டுமின்றி சிவன்யாவிற்கு வேலைக்கு ஆள் தேவையாக இருந்தது. இப்போதுதான் இரு பெண்கள் அம்மாவிற்கு அறுவை சிகிச்சை, பிரசவ விடுப்பு என காரணம் கூறி நீண்ட விடுப்பில் சென்றுள்ளனர். முடிக்க வேண்டிய வேலைகள் அதிகம் தேங்கி இருக்க கண்டிப்பாக பணியாட்களின் தேவை இருந்தது. தர்ஷனின் திருமணம் வரை மட்டுமே என கேட்டதால் மனோவிற்கு வேலை கொடுத்தாள். ஆனால் சிவிக்கு இப்போது வரையிலும் தெரியாத ஓர் உண்மை.
தனுஜாவை பிடிவாதமாக பேச வைத்து தான் நினைத்தபடி சாதித்து கொண்டது மனோகர்தான் என்று. நன்றி.